என் நாடி நரம்புகளில் எல்லாமே புதியதோர் மாற்றத்தை அறிந்தேன். கோடியில் ஒருவர் அடையும் நிலை குருவை நாடியதும் நான் அடைந்தேன்.
குருவே தாழ் சரணம், குருவே தாழ் அபயம்.
அங்க என்ன நடக்குது? செயல் நடக்கலப்பா, கடமை நடக்கல. என்ன நடக்குது? விவாதம். நீ செய்ய, நான் செய்ய, பிரச்சனை. காலையில இந்த அம்மா போதும், நான் பால் வாங்கிட்டு வருவேன், நான் மட்டும்தான் காப்பி வச்சு குடிப்பேன். யார் யாருக்கு வேணுமோ அவங்க அவங்க போங்க, வாங்குங்க, அவங்க அவங்களே வச்சுக்கோங்க போங்க. இனிமேல் அப்படி ஆச்சு. எப்படி இருக்கும் குடும்பம்? இங்க என்ன குணம் வேணும்? சாத்விகம். என் அன்புக்குரிய தெய்வீக பெண்மணிகளே, உங்களுக்கு என்ன குணம் ஆக்சுவலா இருக்குது? சாத்வீக குணம் தானே, சாத்வீக குணம். அதனால்தான் உங்களுக்கு மண்ணை ஒப்பிட்டார், பூமா தேவியாக ஒப்பிட்டார். ஏன் பாருங்க, நாம மண்ணை மிதிச்சாலும் அது ஒருபோதும் என்ன செய்யறது இல்லை, நமக்கு துன்பத்தை கொடுக்கறது இல்லை, துன்பத்தை கொடுக்கும். அதே போல்தான் உங்களை எத்தனை திட்டினாலும் நீங்க உங்களுடைய சாத்வீக குணத்திலிருந்து என்ன பண்ண மாட்டீங்க, மாறவே மாட்டீங்க. இல்லையாப்பா? அப்படியே இருக்கட்டும். அப்படியே நீங்க இவருக்கு மாதிரி ரஜோகுணம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவரு சாத்வீகமா மாறிடணும். ஏன்னா யாரோ ஒருத்தர் குடும்பத்துல என்னவா இருக்கணும், சாத்வீகமா இருக்கணும், சாத்வீகமா இருக்கணும். அதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. 6 மாசம் நீ சாத்வீகமா இரு, 6 மாசம் நான் சாத்வீகமா இருக்கேன். ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் உன் சிஸ்டம், ஜூலையிலிருந்து டிசம்பர் வரைக்கும் நான். இந்த மாதிரி கூட ஒப்பந்தம் பண்ணிக்கலாம். ஆனால் பெண்கள் எப்பொழுதுமே அதனாலதான் பூவிற்கும் ஒப்பிடுவார்கள், பூவையர்கள் என்று அவர்களை சொல்வார்கள். ஏன் அப்படின்னா பூவை மிதித்தாலும் அது என்ன பண்ணும், மென்மையைத்தான் கொடுக்கும். அதை கசக்குனா கூட வாசனையை நமக்கு கொடுக்கத்தான் செய்யும். அதே போல்தான் பெண்களும் எத்தனை குடும்பத்தில் எத்தனை கஷ்டப்பட்டாலும் அந்த குடும்பத்திற்காகவே என்ன செய்யறாங்க, குழைக்கிறீங்களாம்மா? அதுதான் வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கை. ஆகவே என் அன்புக்குரியவர்களே, இந்த தமோ குணம், ரஜோகுணம், சாத்வீகம் என்ற மூன்று குணங்களிலே எப்பொழுது இந்த சாத்வீக குணத்திற்கு வருகிறானோ அங்கே அந்த தாயிடத்தில் என்ன இருக்கிறது? சாத்வீக குணத்திலே ஒரு பொறுப்பு இருக்கிறது. பொறுப்பு. ஏன் எல்லாரும் பரவாயில்ல, எல்லாரும் தூங்கட்டும், நாம தான் இந்த வீட்டுக்கு தலைவி, நாம தான் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற பொறுப்பு. ஒரு பெண்ணுக்கு பொறுப்போடு கூடிய கடமை. அதனாலதான் பாருங்க, ஏதாவது ஒரு வேலை கொடுக்கறப்ப கூட யாருக்கிட்ட நாம பார்த்து கொடுப்போம்? ஒரு ஆபீஸ்ல ஆடவர்கள் பெண்டிர் ரெண்டு பேருமே வேலை செய்யறாங்க அப்படின்னா ஒரே கேட்டகரியில ஒரே நிலையில் இருக்கின்ற ரெண்டு பேருக்கும் யாருக்கு அதிகம் கொடுப்போம்? பெண்கள் கிட்ட கொடுப்போம். ஏன் அப்படின்னா அந்த கடமையை அவங்க எப்படி செய்வாங்க? பொறுப்பா செய்வாங்க, உண்மையிலேயே நல்லாவும் செய்வாங்க. ஆடவர்கள் அப்படின்னு செய்ய மாட்டாங்களா? செய்வாங்க, செய்வாங்க. ஆனாலும் அது என்ன பார், Naan தான் இதை செஞ்சேன், என்னாலதான் இந்த குடும்பமே ஓடுது, என்னாலதான் இந்த ஆபீஸே நடக்குது, இல்லைன்னா படுத்துக்கும். ஆகவே இவர் அப்படியே என்னாலதான் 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 பார். இந்த அம்மா ஒருபோதும் என்ன சொல்லாது, என்னாலதான் இந்த குடும்பமே நடக்குதுன்னு தெரியாது. சொல்லுங்க, யாரோ சொன்னாங்க தியாக மனப்பான்மை. பெண்ணிற்கு இயல்பிலேயே அந்த பொறுப்பு, கடமை, தியாக உணர்வு இவைகளெல்லாம் இருப்பதற்கு ஒரே ஒரு குணம்தான். என்ன குணம்? சாத்வீக குணம். சாத்வீக குணம். பெண்கள் எப்பொழுதும் அந்த சாத்வீக குணத்தில் இருந்தால் அடுத்த நிலை என்ன அப்படின்னு பார்த்தா, அடுத்த நிலை என்ன? தெய்வீக குணம். இது தமோ குணம் கடைசியில் இருக்கு, ரஜோகுணம் ரெண்டாவதா இருக்கு, மூணாவதா சாத்வீகம், இந்த நாலாவதா தான் அந்த உணர்வு நிலை. இந்த சாத்வீகம் தான் ஒரு மனிதனை அந்த தெய்வத்தோடு ஒருங்கிணைக்க வைக்கிறது. இதனாலதான் அந்த சின்முத்திரை. அப்போ தமோ குணத்திலிருந்து விடுபடு, ரஜோகுணத்திலிருந்தும் விடுபடு, சாத்வீகமான அந்த குணத்திலே ஒன்றுபட்டு நீ இறைவனோடு ஒன்றுபடு. இதனால்தான் எல்லா சாமிகளும் என்ன பண்ணுவாங்க, சின்முத்திரையில் வைத்து தியானம் இருப்பது. நான் இப்ப என்ன, மூன்று குணங்களையும் கடந்து உள்ளிருக்கின்ற Kadavul ஓடு ஒன்றிவிட்டேன். அந்த ஒன்றுவிட்ட நிலையிலே என்ன இருக்கிறது? அங்கே அறிய வேண்டியது எதுவும் இல்லை.
அங்கே என்ன இல்லை? ஆசைகள் இருக்குமா? இல்லை, எந்த ஆசைகளும் இல்லை. எப்படி இருப்போம்? நாம நாமா இருப்போம்.